Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, lakshmy ramakrishnan அவர்கள் வந்துட்டு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையை ஓப்பனா ட்விட்டர்ல ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க விழாக்கள்ல கலந்துகிட்டாலும் ஏதாவது ஒரு சமுதாய பிரச்சனை குறித்து அவங்க கண்டிப்பா பேசிட்டு தான் அந்த மேடையை விட்டு இறங்குவாங்க. இந்த மாதிரி சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதியை தட்டி கேட்கறதுல அவங்களும் ஒரு ஆள். lakshmy ramakrishnan அவர்கள் சமீபத்துல ரிலீஸ் ஆன iruttu arayil murattu kuththu இந்த படத்தை விசாலமா பயங்கரமான ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது இந்த படத்தினுடைய டைரக்டர் யாரு அப்படின்னா சந்தோஷ் பி ஜெயக்குமார் அவர்கள். அவரு நிறைய இன்டர்வியூஸ்லயும் சரி பிரஸ் மீட்லயும் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சோ இது ஒரு அடல்ட் காமெடி பிலிம் தான், இது ஒரு பான் பிலிம் கிடையாது, யாருமே பான் பிலிம் இதை சொல்லாதீங்க, படத்தை பாருங்க அப்பயே உங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க ஒரு அடல்ட் காமெடிஸ் வச்சு தான் அந்த படமே டிராவல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வகையில கடந்த வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆச்சு. ரசிகர்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு, யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. தியேட்டர்ஸ்ல போய் பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கும்போது இது தலைவர் படம் ரிலீஸ் ஆச்சா, தளபதி படம் ரிலீஸ் ஆச்சா, இல்ல தலா படம் ரிலீஸ் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே ஒரு பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஏன்னா வெள்ளிக்கிழமையே ஹவுஸ்ஃபுல் எல்லா தியேட்டர்ஸ்லயுமே. தியேட்டர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது கூட சொன்னாங்க, எந்த ஒரு படத்துக்கும் இப்படி ஒரு ஓப்பனிங் இல்ல, அந்த அளவு சம கூட்டம் சம ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தோஷத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கிடையே வெளியே வந்த ஆடியன்ஸ் நம்ம கேட்கும்போது கூட அவங்க ஷேர் பண்ண ஒரு விஷயம், வச்சு செம்ம குத்து குத்திட்டாங்கப்பா அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. பட் படத்துல நிறைய விதமான ஒரு ஏ ஜோக் இருந்தாலும் ஒரு சில ஜோக்ஸ் கேட்கும் போது ஒரு அருவருப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில lakshmy ramakrishnan அவர்கள் வந்துட்டு தன்னுடைய பகிரங்கமான கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, படத்தில் இரட்டை அர்த்தம் வசனங்களாக உள்ளது, அதில் சில வசனங்களை கேட்கவே அருவருப்பாக உள்ளது, அந்த அளவுக்கு வசனங்களில் கூட ஆபாசம் உள்ளது, இது பான் படம் அல்ல என்று இயக்குனர் கூறியதை நம்ப யாரும் தயாராக இல்லை. பான் பிலிம் ஒன்று ரிலீஸ் ஆகி தியேட்டர்கள் ஹவுஸ்ஃபுல்லாக உள்ளது, வசூல் ரூபாய் 15 கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுப்பான படம் எடுத்ததற்காக படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள். ஹாசினி, நந்தினி என்று நீளும் பட்டியலில் உள்ள குழந்தைகள் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று lakshmy ramakrishnan விளாசியுள்ளார். adult comedy என்ற பெயரில் பெண்களில் அங்கம் பற்றி அசிங்கமாக கமெண்ட் அடித்துள்ளனர். பீப் பாடலுக்கு பொங்கும் மக்கள் இதையெல்லாம் கண்டு கொள்ளாதது ஏன்? யாராவது உண்மையான adult comedy படம் எடுக்க வேண்டும் என்று விரும்புவதாக lakshmy ramakrishnan தெரிவித்துள்ளார். adult comedy என்ற பெயரில் இப்படி அசிங்கமான படம் எடுத்துள்ளதை ஏன் யாரும் எதிர்க்கவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். adult comedy பிலிம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு படத்தை எடுத்ததுக்கு ஏன் எந்த மக்களும் கேள்வி எழுப்பல, எந்த சங்கமும் இதுல வந்து ஈடுபடல, கருத்து தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு lakshmy ramakrishnan அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கு யாரு முறையான பதில் தராங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதே மாதிரி அவங்க சொன்ன பட்டியல், அதாவது இப்போ சைல்டு அபியூஸ் அதிகமா நடந்துட்டு இருக்கு. சோ அதுல அவங்க ஹாசினி நந்தினி அப்படின்ற பெயரெல்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும் சொன்னது அந்த இடத்துல எனக்கு படிக்கும் போதே ஒரு கஷ்டமா இருந்தது. இதற்கு படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர் என்ன கருத்து தெரிவிக்க போறாங்க அப்படின்றது தெரியல. இதுல கவனிச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சைட்ல கூட எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் இருக்கு. படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு நான் வந்துட்டு டிரெக்டர் சந்தோஷ் கிட்ட கேட்கும் போது நிச்சயமா படத்துல செகண்ட் பார்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தயாரிப்பாளர் gnanavel raja அவர்கிட்ட நான் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, நிச்சயமா அரஹர மகாதேவகி பார்ட் 2, iruttu arayil murattu kuththu part 2 கண்டிப்பா எடுப்போம்.
படத்தை வெளியே வரவங்க எல்லாமே கேட்கும்போது அது பார்ட் 2 இருக்குமா இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்களோட கருத்து கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
செகண்ட் பார்ட் நெக்ஸ்ட் இயர் வரும். ரெண்டுமே வரும். ஹரஹர மகாதேவிக்கும் வரும், இதுவும் வரும்.
சோ இவங்க ரெண்டு பேரும் லட்சுமி மேம் அவங்க கேட்டதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க, இதற்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில யாரு கேள்வி எழுப்ப போறாங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு கேள்விகள் இப்போ எழுந்திருக்கு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும்னா ஷியோரா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.